அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுடைய வீட்டிலே நாம் செய்ய வேண்டிய ஒழுக்கங்களை கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அது என்ன என்பதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டினுள் நுழையும் போதும் சரி, உணவை உட்கொள்ளும் போதும் சரி, அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து பிஸ்மில்லா கூறுவார்கள். அதை போல இரவு நேரத்தில் உங்கள் கதவை மூடிவிடுங்கள், அப்பொழுது அல்லாஹ்வின் பெயரை சொல்லுங்கள். உங்களுடைய விளக்கை அணைத்து விடுங்கள், அப்போது அல்லாஹ்வின் பெயரை சொல்லுங்கள். உங்கள் தண்ணீர் பையை சுருக்கிட்டு மூடிவிடுங்கள், அப்போது அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லுங்கள். உங்களுடைய பாத்திரத்தை மூடி வையுங்கள், அதை முழுவதும் மூட இயலாவிட்டாலும் அதன் மீது எதையாவது குறுக்காக வைத்தேனும் மூடிவிடுங்கள் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது நாம் குடிக்கக்கூடிய தண்ணீரை மூடி வைக்க சொல்கின்றார்கள். காரணம், ஏதாவது விஷப்பூச்சிகள் விழுந்தால் அது நம் உடலுக்கு தீங்கை ஏற்படுத்திவிடும். இரவு நேரத்திலே விளக்குகளை, அதாவது லைட் இவையெல்லாம் அணைத்து விடுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். விருந்தாளியை கண்ணியப்படுத்துங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அடுத்ததாக உங்களுடைய வீடுகளில் சில தொழுகைகளை, அதாவது சுன்னத்தான தொழுகைகளை உங்கள் வீடுகளிலும் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். மேலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றான், நீங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள், நிச்சயமாக வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்று திருக்குரானிலே ஆறாவது அத்தியாயம் நூற்றி நாற்பத்தி ஓராவது வசனத்திலே கூறுகிறார்.